அருளாசீர் இறையாசி பெற்றிடவாரி.
இறை இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அருளாசீர் ஊடக நண்பர்களே, இது அக்டோபர் மாதம், இது ஜெபமாலை மாதம், இது அன்னை மரியாளின் மாதம். அன்னை மரியாள் என்று சொல்லுகின்ற பொழுது நமது நினைவுக்கு முதலிலே வருவது ஜெபமாலைதான். அன்னை மரியாள் அகில உலகிற்கு கொடுத்த அருமையான அற்புதமான ஆன்மீக பரிசு. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த ஜெபமாலையை பற்றி பலரும் பல கருத்துக்களை பல சிந்தனைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அவற்றை நாம் சிலவற்றை இப்பொழுது புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோமா? ஜெபமாலை மற்றும் உத்தரியத்தின் வழியாக ஒரு நாள் நான் இந்த உலகத்தை மீட்பேன் என்று அன்னை மரியாள் புனித தோம்னிக்கிடம் சொல்லுகின்றார்கள். அப்போ இந்த ஜெபமாலை மீட்பின் அடையாளமாக இருக்கின்றது. ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது நமக்கு மீட்பு நிச்சயம். அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, உலகம் சமாதானம் பெற தினமும் ஜெபமாலையை ஜெபியுங்கள் என்று பாத்திமா அன்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காட்சி கொடுத்த அந்த இடத்திலே அந்த சிறுமிகளுக்கு இதை வெளிப்படுத்துவதை சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உலக சமாதானம் மட்டுமல்ல, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சமாதானம் வேண்டும், நம்முடைய குடும்பத்திலே சமாதானம் வேண்டும், நம்முடைய சமூகத்திலே சமாதானம் வேண்டும். அப்போ இந்த ஜெபமாலையை இந்த மாதம் முழுவதும் நாம் ஜெபிப்போம். அந்த சமாதானத்தை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். தொடர்ந்து அன்புக்குரியவர்களே, யாரும் பாவத்தில் வாழ்ந்து கொண்டு ஜெபமாலையை ஜெபிக்க முடியாது. ஒன்று, ஒருவர் பாவத்தை விட்டுவிட வேண்டும், அல்லது ஜெபமாலையை விட்டுவிட வேண்டும். சொல்லுவது ஆயர் பேட்ரிக் பாயுலே என்பவர். அன்புக்குரியவர்களே, நாம் ஒரு பக்கம் பாவம் செய்து கொண்டு மறுபக்கம் நான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன், ஜெபமாலையை ஜெபிக்கின்றேன் என்று சொல்ல முடியாது. நான் பாவத்தை விட்டுவிட்டு மட்டும்தான் ஆன்மீகத்திலே ஈடுபட முடியும். நான் ஆன்மீகத்தில் ஈடுபடவில்லை என்றால் பாவம் செய்து கொண்டிருக்கின்றேன் என்றுதான் அர்த்தம். எனவே இந்த ஜெபமாலை மாதத்திலே நம்முடைய பாவங்களை நாம் குறைத்துக் கொள்வோம். நம்முடைய குற்றங்களை குறைகளை ஆண்டவருக்காக விட்டு கொடுப்போம். அன்னையோடு ஒன்றிணைவோம்.
அடுத்தபடியாக அன்புக்குரியவர்களே, கூடி ஜெபிக்கும் குடும்பம் கூடி வாழும் என்று அருட்பணியாளர் பேட்ரிக் பெய்டன் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த கூடி ஜெபிப்பது என்பது கூடி ஜெபமாலையை ஜெபிப்பது. ஒரு குடும்பமாக ஒரே மனதோடு நாம் இந்த ஜெபமாலையை ஜெபித்தோம் என்றால் நம்முடைய குடும்பம் எப்பொழுதும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் கூடி வாழுகின்ற ஒரு குடும்பமாக அமையும் என்று அந்த அருட்பணியாளர் கூறுகின்றார். மேலும் அன்புக்குரியவர்களே, ஜெபமாலை ஜெபிப்பதுதான் ஜெபத்திற்கான சிறந்த வழி என்று கூறுகின்றார் புனித பிரான்சிஸ்கு சவேரியார். அன்புக்குரியவர்களே, எளிமையான ஒரு வழி. நான் என்ன ஜெபிப்பது, எப்படி ஜெபிப்பது, எனக்கு ஜெபிக்க தெரியவில்லையே என்று புலம்பாமல் இந்த ஜெபமாலையை சொன்னால் போதும், அதுவே ஜெபிப்பதற்கான சிறந்த வழி என்று இந்த புனிதர் கூறுகின்றார். தொடர்ந்து அன்புக்குரியவர்களே, அதிக ஈடுபாட்டுடன் தினமும் ஜெபமாலை ஜெபிக்கின்றவர் மற்றும் உத்திரையம் அணிந்திருப்பவர் நேராக விண்ணகம் செல்வார் என்று புனித அல்போன்ஸ் லிகோரி கூறுகின்றார். அன்புக்குரியவர்களே, எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் இந்த ஜெபமாலை ஜெபிப்பதன் வழியாக, அந்த உத்திரியத்தை அணிந்து கொண்டிருப்பதன் வழியாக எனக்கு அந்த சொர்க்கம் கிடைக்கும், அந்த பரலோகம் விண்ணகம் கிடைக்கும். அதற்கு தகுதியுள்ளவனாக தகுதியுள்ளவளாக என்னை மாற்றிக்கொள்ள முடியும். எனவே அன்புக்குரியவர்களே, தினமும் ஜெபமாலை ஜெபிப்போம். முடிந்தால் அந்த உத்திரியத்தை நாம் அணிந்திருப்போம். தொடர்ந்து அன்புக்குரியவர்களே, ஜெபமாலை சாத்தானுக்கு துன்பத்தை தரும் கூறுவது திருத்தந்தை ஆறாம் ஆட்ரியான் அவர்கள். அப்போ சாத்தானுக்கு துன்பத்தை தர வேண்டும் என்றால், நாம் அந்த பாவத்தை விட்டு விலக வேண்டும் என்றால் நாம் அன்றாடம் ஜெபமாலையை ஜெபிக்க வேண்டும். மேலும் அன்புக்குரியவர்களே, ஜெபமாலை எல்லா அருள் வளங்களின் புதையலாக இருக்கின்றது என்று திருத்தந்தை ஐந்தாம் பால் அழகாக கூறுகின்றார். ஓ, எல்லா ஆசீர்வாதங்களுடைய புதையலாக இருக்கின்ற, அருள் வளங்களின் புதையலாக இருக்கின்ற இந்த ஜெபமாலையை தினமும் ஜெபிப்போம். அன்னையினுடைய பரிந்துரையை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். அடுத்தபடியாக அன்புக்குரியவர்களே, ஜெபமாலை சாத்தானுக்கு எதிரான ஒரு ஆயுதம் என்று புனித பாதிரே பியோ அருமையாக தன்னுடைய ஆன்மீக அனுபவத்திலே அவர் சொல்லுவார். அன்புக்குரியவர்களே, நாம் பலவீனமானவர்கள். சாத்தான் நம்மை எளிமையாக எதிர்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் இந்த பலவீனத்தை பலமுள்ளதாக மாற்றுவதற்கு நமக்கு ஒரு பெரிய ஆயுதம் இருக்கின்றது. அந்த ஆயுதம்தான் ஜெபமாலை. இந்த ஆயுதத்தை எப்பொழுதும் நம்முடைய கரங்களிலும் உள்ளங்களிலும் ஏந்தி இருப்போம், தாங்கி இருப்போம். அதன் வழியாக ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். வாருங்கள் அன்பு நேயர்களே, ஊடக நண்பர்களே, இதோ இந்த மாதத்தை அன்னையினுடைய சிந்தனையிலே, ஜெபமாலையின் சிந்தனையிலே நாம் செலவிடுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். Praise the Lord. Praise the Lord. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.